ஒன் கேஜி mutton biryani எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
குக்கரில் ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு எட்டு விசில் விட்டுட்டு பார்க்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு பெரிய கடாய் எடுத்துக்கலாம். ஒரு கிலோ பிரியாணிக்கு இரநூறு எம்எல் அளவுக்கு நெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் மூணு கலந்து எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகவும் சின்னதாக ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டாக பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு லேசாக பொரிய ஆரம்பிக்குது. ரொம்ப பொரிய விட்டிங்கன்னா உங்களுக்கு கசப்பு தன்மை வந்துடும். இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். முந்நூற்றம்பது கிராம்லேருந்து நானூறு கிராம் வரைக்கும் நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா நீளமாக நறுக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் வதங்கையிலே நம்ம வந்து புதினா கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். ஸோ அது எண்ணெயிலே வதங்கிரும் நல்லா. நம்ம சாப்பிடையில நமக்கு வந்து அந்த இலையெல்லாம் தெரியாது, நல்லா வதங்கிரும். அதனால எண்ணெயிலே வந்து புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஏழு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆகும். மூடி வச்சிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி ஊற போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் இது வந்து இது ஸ்டார்ட் பண்ணையிலே வந்து அரிசியை ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அரிசி வந்து ஃபஸ்ட்டு ஒரு டம்ளரில் அளந்துக்கோங்க. எப்பயும் போல் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி தான் வைக்கணும். நான் வந்து இந்த டம்ளரில் வந்து அளந்தேன். இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு டம்ளர் இருந்துச்சு. அஞ்சு டம்ளருக்கு ஏழரை டம்ளர் தண்ணி வைக்கணும். நான் வந்து மட்டன் வேக வைக்கையிலே ஒரு ரெண்டு டம்ளர் அதில் ஊற்றிருக்கேன். இப்போ அரிசி ஊற வைக்கும்போது நாலு டம்ளர் தண்ணி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். லைட்டாக ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இருபது சின்ன வெங்காயம், மூணு ஏலக்காய், சின்ன பீஸாக ஒரு மூணு பட்டை, ஒரு நாலஞ்சு கிராம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இது சேர்ந்து வதங்கையில் அந்த வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கிரும். அதனால லேசாக ப்ரௌன் ஆக ஆரம்பிக்கையில் இதை சேர்த்துருங்க. அதுக்காக ரொம்ப அப்படியே ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்க வேணாம், கசப்பு வந்துடும் வெங்காயம். இந்த வெங்காயம் இல்லை ப்ரௌன் கலரில் வதங்கும் போது தான் நல்ல கலர் கிடைக்கும். இந்த வெங்காய பேஸ்ட்டு சேர்க்கும் போதும் உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். இந்த வெங்காய பேஸ்ட்டு நல்லா வதங்கணும் கலர் மாதிரி. மூடி வச்சிடலாம். மீடியமாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள் கலர் வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்து வதக்கணும். வதக்கினா தான் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சரியாக வதக்காமல் விட்டுட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ வந்து எழுபத்தஞ்சு கிராம் இஞ்சி, எழுபத்தஞ்சு கிராம் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். நைஸாக சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும் பிரியாணி.
இப்போ இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி நல்ல ஒரு வாசனை வருது. இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு டீஸ்பூன். இந்த மிளகாத்தூளை எண்ணெயிலே வதக்கிக்கோங்க, அப்போ தான் நல்ல கலர் கிடைக்கும் பிரியாணிக்கு. அடுப்பு வந்து இப்போ நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நல்லா வதக்கணும். ஒன்று ஒன்றே நம்ம சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் அடுத்ததை நம்ம சேர்க்கணும். சரியாக வதக்காமல் சேர்த்துட்டோம்னா நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெய் வந்து கசிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு வந்து மஞ்சத்தூள் யூஸ் பண்ண வேணாம். யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து கிடைக்காது. அதனால் மஞ்சத்தூள் போடாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க பிரியாணி செய்யும்போது. வெஜிடபிள் பிரியாணியாக இருந்தாலுமே நீங்கள் மஞ்சத்தூள் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஜீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இதே மெத்தடில் பா பாஸ்மதி அரிசி செய்கிறதுனால நீங்கள் செஞ்சுக்கலாம். இதே அளவு தான், ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மட்டன்லேயும் உப்பு போட்டிருக்கேன். அரிசியை சேர்த்துக்கிட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து அடுப்பு கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. அந்த தக்காளி வந்து நல்லா அப்படியே மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இரநூறு எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல் ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். புளிப்பு இல்லாத தயிராக யூஸ் பண்ணுங்கள். புளிப்பாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ தயிர் சேர்த்துட்டு அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ தயிர் ஊற்றி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கிலோ வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். வேக வச்ச தண்ணி வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா புரட்டி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ வந்து அரிசியும் தண்ணியும் தான் நம்ம சேர்க்க வேண்டியது பாக்கி இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோன்னா ஊற வச்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு டம்ளர் தண்ணி வந்து முதல்ல ஊற வச்சு வச்சுருக்கேன். மொத்தம் ஏழரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ நாலு டம்ளர் வந்து அரிசி ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் அந்த ஃப்ளேவர்லாம் அதில் இருக்கும். அதனால் அந்த தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் வாசனை. சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மூணு டம்ளருக்கு மட்டன் வேக வச்சா தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நாலு டம்ளர் ஊற்றிருக்கேன். அஞ்சு, ஆறு ஏழு டம்ளர் இருக்குது. இன்னும் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்க்கணும். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த டம்ளர் தான் அரிசி அளந்தேன். அஞ்சு டம்ளர் வந்துச்சு அரிசி, ஒரு கிலோ அரிசி. இப்போ தீயை அதிகப்படுத்திக்கோங்க. நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். தண்ணி வந்து கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை முடி எல் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு அரை முடி பிழிஞ்சு விட்டுக்கிறேன். சின்ன சைஸாக ஒரு பழம் பிழிஞ்சுக்கோங்க, சரியாக வரும். இப்போ தண்ணி வந்து நல்லா தள தளன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி எந்த மாதிரி வச்சு தான் கிளறணும், அப்போ தான் அரிசி உடையாது. அடியிலெல்லாம் பிடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி கிளறி விட்டோம்னா அரிசி வந்து ஒன்று கூட உடையாது, நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த ஃப்ளேவர்லாம் போகாமல் இருக்கிறதுக்காக மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து விட்டு நல்லா கிளறி இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா வத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பக்கத்தில் வந்து தோசைக்கல்லையும் காய வச்சுக்கோங்க. அதே சமயம் ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணியுமே வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சுன்னா தண்ணி நல்லா வத்திரும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வத்திருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ பிரியாணி பாத்திரத்தை வச்சிடலாம். லாஸ்ட்டாக விருப்பப்பட்டால் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு வாழை இலையை வந்து மேலாப்பில் மூடி வச்சிடலாம். இந்த தண்ணி வந்து உள்ளே இறங்காமல் இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா அப்படியே இறங்கும். மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன், அதை மேலாப்பில் வச்சிடலாம். நல்லா ஒரு இருபது நிமிஷம் அப்படியே தம் ஆகட்டும். இருபது நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். தம் போட்டு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த இலையை வந்து அப்படியே எடுத்துடலாம். இப்போ நம்மளோட மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடியிலேருந்து மேலாப்பில் அப்படி கிளறி விட்டுக்கலாம். ஃபுல்லாக வந்து கிளற வேணாம், இந்த மாதிரி சாஃப்டாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கீழேருந்து நல்லா அப்படியே பரட்டி விட்டாச்சு. இது வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், அருமையான ஒரு கிலோ ஜீரக சம்பா மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
மட்டன் உருளைக்கிழங்கு கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் விட்டுக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் இல்லை கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
கடலை எண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக பிரியாணி இலை, கால் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு நாலஞ்சு கிராம்பு, கொஞ்சமாக ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரிஞ்சு நல்லா வாசனை வரணும். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முழுசாகவே சேர்த்துக்கலாம், ரொம்ப பொடியாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள். இது எல்லாத்தையும் லேசாக வதக்கிக்கலாம் எண்ணெயில். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா பொடி வந்து கருகி போயிடும். அதனால் எப்பயுமே குறைச்சி வச்சுக்கோங்க. லேசாக ரெண்டு பரட்டு பரட்டிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் நறுக்கி யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம் தான், நீங்கள் நறுக்கி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். அடித்து சேர்த்தோம்னா அந்த கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். மட்டனும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து ஒரு முந்நூறு கிராம் மட்டனு, மீடியம் சைஸாக ரெண்டு உருளைக்கிழங்கு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆறு விசில் விட்டுட்டு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் போடலை. இப்போ வந்து இந்த மட்டனை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். மட்டனையும் தண்ணியும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றணும். வேக வைக்கும்போது தண்ணி அதிகம் சேர்த்துற வேணாம். இந்த தண்ணியெல்லாம் வற்றும் போது உருளைக்கிழங்கையும் சேர்த்து போட்டோம்னா உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப குழஞ்சாப்புல ஆயிரும். அதனால் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தண்ணி வற்றுனதுக்கப்புறம். அதனால் இப்போ மட்டன் பீஸ் மட்டும் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் மட்டும் சேர்த்துட்டு இப்போ உருளைக்கிழங்கும் மட்டனும் வேக வச்ச தண்ணியை மட்டும் இப்போ சேர்க்குறேன். இப்போ அந்த தண்ணி வந்து நல்லா வற்றணும். நீங்கள் தண்ணி வைக்கும்போது கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க, ஏன்னா மட்டன் வேகும் போதும் தண்ணி விட்டு வரும். அதனால் தண்ணி அளவு வந்து கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். அப்படி ஒரு வேளை தண்ணி ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வற்ற விடுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளோதான். இது நல்லா ஹை ஃப்ளேமில் வற்ற விட்டுக்கலாம். இப்போ தான் மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா லேசாக வத்திருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மசாலா வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அதாவது தனியாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அப்படியே பெரட்டினாப்பில் வைக்கிறதுனால மசாலா வந்து கம்மியாக போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லாவும் வத்த விட்டுக்கிறேன். நீங்கள் அப்படி கிரேவியாக பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து முன்னாடியே சேர்த்துருங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ இது வத்துனதுக்கப்புறம் நம்ம அப்படி ஒரு வேளை உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வந்து உப்பு பத்தலைன்னு சொல்லி உப்பு போட்டோம்னா அப்புறம் வத்தி வரையில ரொம்ப கச்சி போகும். அதனால எப்பயுமே கொஞ்சம் வத்துனதுக்கப்புறமே உப்பு போடுங்க. அரை உப்பாக போட்டுட்டு இப்போ இது வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. இது வத்தட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மிளகுத்தூள் வந்து லாஸ்ட்டாக இறக்க போயில சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இறக்கையில மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்தோம்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மட்டனுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இது வந்து சாதத்துலையும் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். ரொம்ப சூப்பரான மட்டன் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலா வந்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா அப்படியே கெட்டியாயிரும். அது அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். நன்றி.
மட்டன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம்லாம் வதக்கணும். அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகம் இருந்தால் தான் வதக்க முடியும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகும். மீடியமாக ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க போதும். இது வந்து நல்லா வதக்கிக்கலாம் அந்த வெங்காயத்தை. வெங்காயம் லேசாக வதங்கினதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். பொடி பூண்டாக இருக்கிறதுனால இப்படி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய பூண்டாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு பத்து பல் எடுத்துக்கோங்க. அதை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பத்து பீஸ் வர மாதிரி இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் கசகசா, சின்னதாக நாலஞ்சு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பட்டை வந்து என்கிட்ட பொடியாக இருக்கிறதுனால சின்னதாக நாலஞ்சு துண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக வச்சுருந்தீங்கன்னா ஒரே ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் அதிகம் விரும்புகிறவங்களா இருந்தால் இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சரிக்கு சமமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம், அமர்த்திடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம்.
அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். வெங்காயம் வதக்குனதை வந்து அதை தனியாகவும் இதை தனியாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் முக்கால் கிலோ மட்டன் நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுட்டு இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். மட்டனை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ வெங்காய பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். அதாவது வெங்காயம் பொடியெல்லாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மட்டனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கணும். அந்த மசாலா எல்லாமே நல்லா அந்த மட்டனில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா நல்லா வதங்கிருச்சு, நல்ல ஒரு வாசனை வருது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் வந்து நம்ம பச்சையாக தான் சேர்த்துருக்கோம், அதனால நல்லா வதக்கணும். வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா குஸ்காவுக்கு நல்லாயிருக்கும். பிளெயின் குஸ்கா செஞ்சுட்டு இந்த மட்டன் குருமா வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பிளெயின் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா கூட சூப்பராக இருக்கும். பரோட்டா வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு வந்து குறைவான தீயில இருக்கட்டும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவியை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. காரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து அளவான காரம் தான் கொடுத்துருக்கேன், காரம் அதிகமாக சேர்க்கலை. இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் விட்டு வரட்டும். மசாலா நல்லா வதங்கிருச்சு. இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நான் மிக்சியில் இருந்த தண்ணி எல்லாமே ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். சுடுதண்ணி தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து திக்னஸ் எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதை பொறுத்து தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் எந்த இதுக்கு சாப்பிட போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பிரியாணி, குஸ்கா அந்த மாதிரினா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக வச்சுக்கோங்க.
இது வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு நாலஞ்சு இலை புதினா இலை சேர்த்துக்கலாம். இது வந்து பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். எப்பயுமே புதினா இலை சேர்த்தோம்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இதுவே நல்லா திக்காக தான் இருக்குது. விசில் விட்டதுக்கப்புறமும் நல்லா கெட்டியாகும். அப்படி உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியை கொதிக்க வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து மூடி வச்சிடலாம். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நீங்கள் வாங்குற மட்டனுக்கு எத்தனை விசில் நார்மலாக வைப்பீங்களோ அத்தனை விசில் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு எட்டு விசில் வைக்கிறேன். எட்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அருமையாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா அளவாக இருக்குது. ரொம்பவும் தண்ணியாக இல்லை, ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் சூப்பராக வந்துருச்சு. நல்ல வாசனையாக இருக்குது. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரியே மட்டன் கிரேவி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் அருமையான மட்டன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். புரோட்டா கூட இது மாதிரி செஞ்சு தொட்டு சாப்பிட்லாம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.